கந்த சஷ்டின்னு அழைக்கப்படுற இந்த ஆறு நாட்கள் முருகருக்கு ரொம்பவே உகந்த நாட்கள்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நாட்களில் முருகருக்காக விரதம் இருந்து முருகரை வழிபட்டு வந்தால் நினைத்த காரியங்கள் கட்டாயமாக கைகூடும் என்று இதன் வழியாக பலனடைந்தவர்கள் சொல்லி நாம் கேள்விப்பட்டிருப்போம். அது உண்மையும் கூட. ஆனால் சில முக்கியமான விஷயங்களை இந்த நாட்களில் நாம் தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். விரதங்களில் நிறைய வகைகள் உண்டு. சில பேர் பால் மட்டும்தான் குடிப்பாங்க. சில பேர் நீர் ஆகாரங்களை மட்டும் எடுத்துக்கொள்வாங்க. உதாரணத்துக்கு பழச்சாறு, கஞ்சி போன்ற உணவுகளை எடுத்துக்கொள்வாங்க. சில பேர் மதியம் மட்டும்தான் உணவு எடுத்துக்கொள்வாங்க. சில பேர் மிளகு மட்டும் சாப்பிட்டு மிளகு விரதம் இருப்பாங்க. சில பேர் பூண்டு, வெங்காயம் போன்றவற்றை உணவில் சேர்த்து கொள்ளாமல் விரதம் இருப்பாங்க. நம்ம உடம்பிற்கும் சூழ்நிலைக்கும் ஏற்றவாறு விரதத்தை நாம் பின்பற்றலாம். ஆனால் முக்கியமாக முதல் நாளில் எந்த விரத முறையை பின்பற்றுகிறோமோ அதேதான் ஆறு நாட்களிலும் பின்பற்ற வேண்டும். சரி, விரதம் இருந்தால் மட்டும் முருகரோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்குமான்னு கேட்டால் அது சந்தேகம்தாங்க. ஆனால் இந்த விரதத்தோடு சேர்ந்து முருகர் மீது தூய்மையான பக்தியும் சிந்தனையும் நம்பிக்கையும் இருந்தால் நிச்சயமாக நாம் நினைத்த காரியங்கள் கைகூடும். முருகரின் அருளும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. முடிந்த அளவிற்கு கந்தசஷ்டி கவசம், கந்த புராணம், வேல்மாறல், திருப்புகழ் போன்ற முருகருக்கு உரிய நூல்களையோ பாடல்களையோ மந்திரங்களையோ இந்த நாட்களில் நாம் கேட்கவோ படிக்கவோ வேண்டும். முடிந்தால் அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று முருகருக்காக நடத்தப்படும் சிறப்பு பூஜைகளில் கலந்து கொள்ள வேண்டும். முடிந்தால் அபிஷேகங்களுக்கு நம்மால் முடிந்த நன்கொடையை கூட அளிக்கலாம். குறிப்பாக யார் மீதும் கோபப்படாமலும் தீய சொற்களை பேசாமலும் யாரையும் திட்டாமலும் யாரையும் இழிவுபடுத்தாமலும் இருக்க வேண்டும். முருகருக்கு பிடிக்காத ஒரு குணமான அகந்தையும் ஆணவமும் ஒருபோதும் நம்மிடம் இருக்கவே கூடாது. என்னால் கோவிலுக்கும் செல்ல முடியாது, விரதங்களும் இருக்க முடியாது அப்படின்னா உள்ளன்போடும் மிகுந்த நம்பிக்கையோடும் தூய்மையான எண்ணங்களோடும் ஓம் சரவணபவ என்ற முருகருக்கு உரிய மந்திர சொல்லை மட்டும் உங்களால் முடிந்த அளவுக்கு சொல்லி வாருங்கள். முருகர் உங்கள் தேவையை கண்டிப்பாக நிறைவேற்றுவார். நாளை மற்றொரு முக்கிய பதிவில் சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.